அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வெல்லப் போகிறேன் என்ற மன உறுதியுடன் இருக்கும் ஒருவனை வெல்வது மிகவும் கடினம் சொன்னவர் முகமது அலி என்று கூறி, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உலக செஸ் சாம்பியனால டி குகேஷ் அவர் சொல்லலாம். முதல்ல இருந்தே நான் தான் வெல்லு என்ற மன உறுதியோடு இருந்தார். அதனால் தான் இன்று சரித்திரம் வரலாற்று சாதனை உலக செஸ் சாம்பியனாக ஆகியிருக்கிறார் என்று கூறி, இன்றைய வகுப்பில் நாம் பிஎன்எஸ்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல கமிட்டல் proceeding மேல் விசாரணைக்கு அனுப்புதல் பற்றி எந்தெந்த பிரிவுகளில் இருக்கின்றது, என்ன சொல்கிறது, what is வாட்டை நம்ம பார்ப்போம். முதலாவதாக இப்போ கமிட்டியில் நடந்தோன்னா ஒன்று அது two thirty two provided one that இருக்குது. அதே மாதிரி ப்ரொவைடட் ஃபர்தர் ரெண்டுமே நியூலி ஆடட் இருக்குது. ஏற்கனவே எங்கே இருந்து டூ not நைனில் சிஆர்பிசி இருந்தது. இப்போ எதுக்கு டூ டூ not nine சிஆர்பிசியும் சொல்லிக் கொண்டு வருகிறேன் என்று சொன்னால், ஏற்கனவே பெண்டிங் இருக்குல்ல, பெண்டிங் என்கொயரியோ ட்ரையலோ அப்பீலோ அண்ட் அப்ளிகேஷன் இதெல்லாம் இருந்தால் அது சிஆர்பிசி. இன்னும் ஒரு முடிஞ்சால் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் நம்ம அதை மறந்தே விடுவோம். ஏனென்றால் newly one seven twenty twenty பிறகு இந்த மற்றதெல்லாம் ப்ரொசீடிங் இருந்தால் அது எல்லாமே என்ன பண்ணுவோம், பிஎன்எஸ்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ தான் நடத்தப்படணும். அதனால என்ன பண்ணுவோம், நம்ம முக்கியமாக இந்த பிஎன்எஸ்எஸ்க்கு முக்கியத்துவம் தருவோம். அது அது வந்து ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், ஏற்கனவே டூ not nine copies நல்லா தெரியும். அப்போது அது எங்கே இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக இப்போ டூ தேர்ட்டி டூவில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வது. ஏன்னா அது டூ not nine எல்லாமே தெரியும் நமக்கு. அப்போ ஒன்லி செக்ஷனை மட்டும் நம்ம நினைவு வைத்துக் கொண்டால் போதும் என்பதற்காக தான் அந்த சிஆர்பிசி நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறேன். இப்போ committal two nought two thirty two படி என்ன பண்ணும், எப்போ கமிட்டல் பண்ணணும் என்று சொன்னால், commitment of case to court of session when offence is exclusively triable by it. இப்போ நம்ம இந்த மாதிரி சொல்கிறோம்ல, அதாவது எந்த கோர்ட்டால் இந்த வழக்கானது, இந்த அஃபென்ஸ் ஆனது விசாரணை செய்யப்பட வேண்டும், அது எங்கே நாம் பார்க்க வேண்டும் என்றால் ஷெட்யூல் ஒன்னில் ஷெட்யூல் ஒன்னில் காலம் சிக்ஸில் பார்த்தா தெரியும், பை which court ட்ரையபிள், எந்த நீதிமன்றத்தால் விசாரணை செய்யப்பட வேண்டும் இருக்குது. அப்போது இங்கே டூ not nine அதாவது டூ தேர்ட்டி டூ பிஎன்எஸ்எஸ் என்ன சொல்கிறது என்று சொன்னால், இப்போ ஒரு அஃபென்ஸ், அதான் குற்றவாளி இவன் இவன் செய்திருக்கிற குற்றமானது, அதாவது எங்க இது மாவட்ட அமர்வு நீதிமன்றம், இந்த மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தால் மட்டுமே விசாரணை செய்யப்பட வேண்டியதாக இருக்குது. எப்பொழுது இவன் மேஜிஸ்ட்ரேட் முன்னால் கொண்டு வரப்படுகின்ற போது அல்லது ஆஜர்படுத்தப்படுகின்ற போது அல்லது அப்பீர் ஆகின்ற போது அப்போ பார்க்குறாங்க, இது வந்து நம்ம விசாரணை செய்யக்கூடிய. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட் அல்லது three nought two three nought seven இந்த மாதிரி வழக்காக இருக்குது. பார்க்குறாங்க, ஓ அவ்வளோதான், இது நம்மளால் விசாரணை செய்ய முடியாது, இது வந்து பிரத்யேகமாக எக்ஸ்க்ளூசிவ் என்னது, பிரத்யேகமாக இந்த மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தாலே இவன் செய்த குற்றமானது விசாரணை செய்யப்படக்கூடியதாக இருக்குது என்று அந்த நடுவர் அவர்கள் நினைக்கின்ற போது என்ன செய்யணும், அதை என்ன பண்ணணும், மேல் விசாரணைக்காக கோர்ட் ஆஃப் செஷனுக்கு அனுப்பிவிட வேண்டும் கமிட்டல் proceeding அப்படி சொல்லுறது தான் இந்த two thirty two of B N S S twenty twenty three. இப்போ ப்ரொவைடட் தட்டில் இருக்கும் what இஸ்னா நைன்டி டேஸ் வரைக்கும். இப்போ வந்து வழக்கு விசாரணை எடுத்துக்கொண்டார்கள் மேஜிஸ்ட்ரேட் அவர்கள், எடுத்துக்கொண்ட நாளிலிருந்து நைன்டி டேஸுக்குள்ளாக அல்லது என்ன பண்ண it maybe one eighty டேஸாக கூட அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதற்குள்ளாக அந்த இந்த proceeding எல்லாம் அந்த நடவடிக்கையெல்லாம் முடித்து விட வேண்டும் என்று சொல்லுகிறது. சரி, three forty three subsection five, three nought six subsection five of C R P C nineteen seventy three committal after accepting tender of pardon. இப்போ குற்றவாளியானவன் என்ன பண்ணான், ஐயா நான் வந்து அப்ரூவராக மாறிவிடுகிறேன், எனவே எனக்கு குற்றத்தை குறைத்து தாருங்கள் என்று சொல்றாரு. அப்போ குறைத்து அப்படி சொல்லுகின்ற போது அந்த கமிட்டல் proceeding போது என்ன பண்ணும், அப்போ அந்த வழக்கு வந்து விசாரணை செய்வது எந்த வழ நீதிமன்றத்தால் என்றால் கோர்ட் ஆஃப் செஷனாக இருக்கின்ற போது அவன் என்ன பண்ணும், அந்த வழக்கை அங்கே மாற்றிவிட வேண்டும் என்று சொல்கிறது. எங்கே கோர்ட் ஆஃப் செஷன் மாற்றிவிட வேண்டும் as per three forty three subsection five of B N S S twenty twenty three. சரி, அடுத்து வாங்க இப்போ த்ரீ சிக்ஸ்டி ஒன்னு இங்கே வந்துடலாம். த்ரீ த்ரீ சிக்ஸ்டி ஒன்னுக்கு வந்துருங்க. ஏற்கனவே வந்து த்ரீ டுவெண்ட்டி டூ சிஆர்பிசியில் இருந்தது. சரி, இப்போ இதை மட்டும் பாருங்க. த்ரீ சிக்ஸ்டி ஒன்ல procedure in cases which magistrate cannot dispose of. இப்போ நாலு விஷயம் அதில் பார்த்துங்க. ஒன்று வந்து இந்த நடுவர் நீதி no jurisdiction to tried or commit. இப்போ அந்த வழக்கு விசாரணையானது மேஜிஸ்ட்ரேட் முன்னால் வந்திருக்குது, ஆனால் பார்க்கிறார் இது இந்த வழக்கு விசாரணை நம்ம செய்யவும் முடியாது, நமக்கான ஜூரிஸ்டிக்ஷன் அதிகார வரம்பு இல்லை. அதே போல் கமிட்டல் proceeding செய்வதற்கும் அதிகார வரம்பு இல்லாத இருக்கின்றது. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் இருக்குல்ல, அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற வேறொரு நீதிமன்றத்தால் அது விசாரணை செய்யப்பட வேண்டியதோ கமிட்டல் செய்யப்படுவதோ இருக்கின்ற போது இருக்கின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா triable by chief judicial magistrate, ஒரு தலைமை குற்றவியல் அந்த நடுவர் அவர்களால் விசாரணை செய்யப்படக்கூடியதாக இருக்கின்ற போது, இவ்வாறெல்லாம் இருக்கின்ற போது என்ன பண்ணும், அந்த வழக்கை கமிட்டல் செய்து அனுப்பிவிட வேண்டும். ஏன்னா அவரால் எதுவும் விசாரணை செய்ய முடியாதுல்ல, அப்போது அதை வந்து மேல் விசாரணைக்கு அனுப்பி வைத்தல் வேண்டும் என்று சொல்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா three sixty two three twenty three C R P C இருந்தது நைன்டீன் செவன்டி த்ரீல. இப்போது three sixty two B N S S twenty twenty three இருக்குது. என்ன procedure when after commencement of enquiry or trial magistrate finds case should be committed. இது பா இது பாருங்க, இங்கே வந்து முதல்ல டூ not நைனில் முதல்ல அனுப்பிடணும். இங்கே இங்கே த்ரீ டுவெண்ட்டி த்ரீ, இப்போ த்ரீ சிக்ஸ்டி டூ என்ன சொல்லுது என்றால், இப்போ இவன் குற்றவாளி. இப்போ முதல்ல என்ன பண்ணாங்கன்னா டூ நைன்டி ஃபோர் போய் and three twenty four finance bar two அந்த வழக்கு விசாரணை என்று இந்த நடுவர், உதாரணத்துக்கு இந்த நடுவர் நீதிமன்றமாக நினைத்துக் கொள்ளுங்கள், அங்கு வழக்கு விசாரணை செய்து கொண்டே வருகிறார்கள். அந்த வழக்கு விசாரணை செய்து கொண்டே வருகின்ற போது இவன் அந்த கொலை முயற்சி குற்றம் செய்ததாக தெரிய வருகிறது.
எப்போ அந்த டூரிங் ட்ரையலில் வழக்கு விசாரணையின் போது செய்கின்ற போது என்ன பண்ணும்? அந்த நடுவர் நீதிமன்றமானது அந்த வழக்கை கோர்ட் ஆஃப் செஷனுக்கு அதை என்ன பண்ணும்? மாற்றி அனுப்புதல் வேண்டும். ஏன்னா பெண்டிங் இருக்குல்ல. சரி, சப்போஸ் சார் இந்த த்ரீ டுவெண்ட்டி த்ரீயின் படி இப்போ ஜட்ஜ்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் முன்னால தான் தெரிய வருது. இது வந்து கோர்ட் ஆஃப் எல்லாம் முடிஞ்சிச்சு, இது சா இங்கே நீதிமன்றத்தில் சாட்சியெல்லாம் எடுத்துட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு, இப்போ ஜட்ஜ்மெண்ட் தான் ப்ரொனவுன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த நேரத்தில் அந்த வழக்கானது கோர்ட் ஆஃப் செஷன் அல்லது இவன் செய்த குற்றமானது அது மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தால் விசாரணை செய்யக்கூடியதாக இருக்கிறது என்கின்ற போது, அப்போ by invoking three sixty two of B N S S twenty three படி அதை கமிட்டல் செய்ய முடியுமானால் எஸ், அதை ஜட்ஜ்மெண்ட் முன்னாலே கூட அதை கமிட்டல் செய்யலாம் என்று சொல்லப்படுகின்றது த்ரீ சிக்ஸ்டி டூவில். சரி, அடுத்து வாங்க த்ரீ சிக்ஸ்டி ஃபோர் பாருங்க, என்ன சொல்லுது? Procedure when magistrate cannot pass sentence sufficiently severe. இதுவும் முக்கியமானது. இது என்ன பார்க்கணும்னா, முன்ன வந்து section twenty nine of C R P C ninety செவனில் பவர் ஆஃப் the magistrate இருக்கும், C J M, first class magistrate, second class magistrate. இப்போ செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீல இருக்குது. டுவெண்ட்டி த்ரீல சப்செக்ஷன் ஒன்னில் சிஜேஎம், சப்செக்ஷன் டூவில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டு, சப்செக்ஷன் த்ரீயில் செகண்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட் சொல்லப்பட்டிருக்கும். சரி, இப்போ என்ன என்ன அந்த முதல்ல இது பவர் பார்த்தா தான் தெரியும். இப்போ என்ன அதிகாரம் டுவெண்ட்டி த்ரீல சப்செக்ஷன் ஒன்னில் சிஜேஎம் என்னவென்றால் any sentence authorised by law, அதாவது இந்த சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற எல்லா எந்த தண்டனையும் வேணாலும் கொடுக்கலாம், எக்ஸப்ட் எதை தவிர, மரண தண்டனையை தவிர, ஆயுள் தண்டனையை தவிர, அதே போல் எக்ஸீடிங் செவன் இயர்ஸ் ஏழு ஆண்டுகளுக்கு மிகைப்பட்ட தண்டனை தவிர கொடுக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. சரி, சப்செக்ஷன் டூவில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணலாம்? Any sentence authorised by law except என்ன ஆகுது, டெத்தோ லைஃபோ, அதே போல் எக்ஸீடிங் த்ரீ இயர்ஸ் மூன்று ஆண்டுக்கு மேலே கொடுக்க முடியாது. அதே மாதிரி அபராதம் என்றால் ஐம்பதாயிரம் வரைக்கும், ஏற்கனவே பத்தாயிரம் இருந்து இப்போ ஐம்பதாயிரம் எக்ஸ்ட்ரா என்ஹான்ஸ் பண்ணிடலாம், மற்றபடி பனிஷ்மெண்ட்லாம் அதே தான். செகண்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட் என்னது, எக்ஸப்ட் டெத்து லைஃபு, அதே மாதிரி எக்ஸீடிங் ஒன் இயர் ஓராண்டுக்கு மேலே கொடுக்க முடியாது. ஓகே ஓகேவா? இப்போ அதே மாதிரி அபராதம் என்றால் பத்தாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் இருந்து இப்போது ப பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். சரி, அப்போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது இங்கே இப்போது விசாரணை செய்து கொண்டே வருகிறார்கள். விசாரணை செய்து கொண்டே வருகின்ற போது இப்போ மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் விசாரணை நடக்குது இந்த அக்யூஸ்டு. இப்போ இந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்னு வச்சுங்களேன். இப்போ உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு சொல்லலாம்னு சொன்னால் section one eighteen of B N S twenty twenty three Bharatiya Nyaya சன்ஹிதாவில் already ஐபிசியில் eighteen சிக்ஸ்டியில் three twenty சிக்ஸில் இருந்தது. அதாவது கிரீவியஸ் ஹர்ட் ஏற்பட்டிருந்தால் அதற்கான தண்டனை என்ன என்று சொன்னால் லைஃபே கொடுக்கலாம், ஆயுள் தண்டனையே கொடுக்கலாம். அதே போல் பத்தாண்டுகள் நீடிக்கின்ற வரை தண்டனை கொடுக்கலாம், அல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து கொடுக்கலாம்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அப்போது ஆனால் triable by first class magistrate. இப்போ இந்த நீதிமன்றம் தான் விசாரணை செய்கிறது என்று சொன்னால் பிறகு பார்க்குறாங்க, ஓ த்ரீ டுவெண்ட்டி கிரீவியஸ் ஹர்ட்டு, அதாவது ஒன் எயிட்டீன் பிஎன்எஸ்என் படி. அப்போது இதுக்கு தான் நமக்கு நமக்கு இருக்கிற அதிகாரம் பார்த்தீங்கன்னா as per twenty three subsection டூன் படி மூன்று ஆண்டுகளும் தர முடியும். ஆனால் இவன் செய்திருக்கிற குற்றம் பார்த்தா கண்ணே போயிடுது, இரண்டு கண்ணே போயிடுது, இல்லை வந்து காலை உடைச்சிட்டு இருக்கிறான், அதே மாதிரி வந்து ஆண்மை இழக்க செய்துட்டு இருக்கிறான், இந்த மாதிரிலாம் கிரீவியஸ் ஹர்ட்டு சொன்னல, அது எல்லாமே இருக்கின்ற போது அதிகமாக தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நடுவர் அவர்கள் கருதுகின்ற போது அப்போ என்ன பண்ணலாம், ரெஃபர் டு சிஜேஎம். சரி, இப்போ ஃபோர் டுவெண்ட்டி செவன் ஏபிசி அக்யூட்டலில் என்ன என்பது, அதே மாதிரி கன்விக்ஷனில் பவர் ஆஃப் அப்பலன்ட் கோர்ட். இப்போ அக்யூட்டில் என்ன பண்ணலாம், அது தண்டனையும் கொடுக்கலாம், அல்லது மாற்றி அமைக்கலாம், சென்டென்ஸை குறைக்கலாம், எதனா பண்ணலாம். இப்போ கன்விக்ஷனாக இருந்தால் அக்யூட்டில் பண்ணலாம், தண்டனை வந்து குறைக்கலாம், இதெல்லாம் செய்யலாம். இவ்வாறாக இருக்கின்ற போது அப்போ என்ன பண்ணுது, ஏற்கனவே three eighty six C R P C ninety செவன்த்தில் இருந்தது. இங்கே என்ன பண்ணோம், அப்போ கமிட்டிலும் பண்ணலாம். சரி, இங்கே வேணாங்க, நீங்கள் மறுபடியும் கமிட்டில் பண்ணி விசாரணைக்கு அனுப்புங்கன்னு செய்யலாம் என்று சொல்கிறதா ஃபோர் டுவெண்ட்டி செவன். அடுத்து வாங்க three seventy two, commitment of case to court of session when sound mind. இந்த ட்ரிபிள் த்ரீ இருந்தது, மூணு என்ன சொல்ல, மூளை இல்லாத மூளை இல்லாத முட்டாள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன்ல, அப்போ ட்ரிபிள் த்ரீ இருந்தது. இப்போ த்ரீ செவன்ட்டி டூவில் அப்படியே நம்ம ஒரு படங்கள் பார்ப்போமே. இப்போ இவன் அக்யூஸ்ட் இருக்கிறான், இவன் இந்த நடுவருடைய நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்படுகிறான் அல்லது அப்பீர் ஆகின்ற போது இவன் புத்தி சுவாதீனமாக இருக்கின்ற போது இருப்பதாக நீதிமன்றத்துக்கு தெரிய வருகிறது. சரி, ஆனால் இவன் செய்த குற்றமானது எப்ப செய்திருக்கான்னு சொன்னால், இவன் புத்தி சுவாதீனம் இல்லாத போது ஒரு குற்றம் செய்திருக்கிறான். அந்த குற்றம் எவ்வாறு இருக்குது என்று சொன்னால், இவன் புத்தி சுவாதீனமாக இருந்திருந்தால் அதை செய்தால் அது குற்றமாக இருக்கின்றதோ, அப்படி இந்த புத்தி சுவாதீனம் இல்லாத போது இவன் ஒரு குற்றம் செய்திருக்கிறான், அது குற்றமாக தான் செய்திருக்கிறது. ஆனால் அந்த குற்றமானது இவனுக்கு சட்டத்தால் இது குற்றம் என்று தெரியாது, அல்லது தவறுதான் என்று தெரியாது, அல்லது அவ்வாறு இது குற்றமானது என்றோ அல்லது சட்டத்துக்கு புறமானது என்றோ அறிந்து கொள்வதற்கு திறனற்றவராக இருக்கிறான் என்று நீதிமன்றத்துக்கு, நடுவர் நீதிமன்றத்திற்கு தெரிகின்ற போது, ரீசன் டு பிலீவ் நம்புவதற்கு காரணமாக இருக்கின்ற போது என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒன்று அவரே அந்த நடவடிக்கை ப்ரொசீட் பண்ணலாம், தொடர்ந்து நடத்தலாம் அந்த வழக்கை, அல்லது அந்த வழக்கை என்ன பண்ணலாம், கோர்ட் ஆஃப் செஷனுக்கு மாவட்ட அமர்வு நீதிமன்றத்திற்கு அதை என்ன பண்ணலாம், மேல் விசாரணைக்கு அனுப்பி வைக்கலாம் என்று சொல்வதுதான் த்ரீ செவன்டி டூ. அடுத்து three fifty nine subsection five, இது ஏற்கனவே த்ரீ டுவெண்ட்டி சப்செக்ஷன் ஃபைவ்ல இருந்தது. காம்பவுண்டிங் அஃபென்சஸ், காம்பவுண்ட் எப்படி பண்ணலாம், சமரசம் எப்படி செய்து கொள்ளலாம் என்பதை பார்த்து பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா if committed for trial committal court permission to compound. இப்போ என்ன சொல்கிறது என்று சொன்னால், எப்போ வந்து அதை வந்து காம்பவுண்ட் பண்ணலாம் என்று சொன்னால், இப்போ இவன் செய்த குற்றமானது ஒரு குற்றம் செய்திருக்கிறான், அந்த குற்றம் செய்து நீதிமன்றத்தால் விசாரணை செய்ய முடியாது என்று என்ன பண்ண, கமிட்டில் மேல் விசாரணைக்கு அனுப்புகிறார்கள்.
அல்லது இவன் தண்டிக்கப்படுகிறான், நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டிருக்கிறான், அதில் அப்பீல் பெண்டிங் இருக்குது. இப்படி இருக்கின்ற போது இந்த காம்பவுண்ட் எப்போ பண்ணலாம், சமரசம் எப்போ பண்ணலாம் என்றால் மேல் விசாரணைக்கு அனுப்புது இல்லை, அது கமிட்டல் பண்ணுது இல்லை, அந்த நீதிமன்றத்தினுடைய அனுமதியோடோ, அல்லது இப்போ பெண்டிங் இருக்குல்ல, அந்த கன்விக்ஷன் ஆகி அப்பீல் பெண்டிங் இருக்குது, அந்த நீதிமன்றத்தை அனுமதித்தோடு தான் அந்த வழக்கை அல்லது இவன் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற அந்த குற்றத்தை சமரசம் செய்து கொள்ள அனுமதிக்கலாம் என்று சொல்கிறது. ரிலேட்டட் ப்ரொவிஷன் வந்தீங்கன்னா Criminal Rules of Practice two thousand nineteen, இங்கே ஒரு பிரிவு என்ன இருக்குது, சாப்டர் செவனில் ரூல் தேர்ட்டி த்ரீல கமிட்டல் proceeding, அந்த மேல் விசாரணைக்கு அனுப்புதல் பற்றிய அந்த நடவடிக்கைகளை பற்றி அங்கே கூறப்பட்டிருக்கும். தொடர்புடைய ஆக்ட் பார்த்தீங்கன்னா Juvenile Justice Care and Protection of Children Act two thousand fifteen with effect from fifteen one two thousand சிக்ஸ்டீன்லேருந்து. சரி, இதில் செக்ஷன் நைனில் பார்த்தா அதை கமிட்டல் மாதிரி வரும் உங்களுக்கு சிமிலராக. எப்படின்னா procedure to be followed by magistrate who has not been empowered under this act. இது அப்படியே ஒரு படவிலத்தோடு பார்ப்போமே. இப்போ வந்து உதாரணத்துக்கு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு இப்போ குற்றம் செய்ததாக இவர் முன்னால் இங்கே வந்து நிறுத்தப்படுகிறார். நிறுத்தப்படுகின்ற போது இவர் வந்து சைல்டாக, அதாவது ஜுனைலாக அங்கே தோன்றுகிறார். யாரு? நடுவர் அவர்களுக்கு தோன்றுகின்ற போது என்ன செய்ய வேண்டும்? உடனே ஜேஜே போர்டுக்கு அவர் ரெஃபர் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றது. இப்போ நம்ம கமிட்டல் proceeding பார்த்தோம்ல, ஆனால் கமிட்டல் proceeding செய்யாமலேயே வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்கின்ற ஒரு சட்டம் இருக்கின்றது. அது பிரிவு பார்ப்போம் என்னவென்று. இப்போ POCSO Act two thousand twelve, Protection of Children from Sexual Offences Act two thousand twelve, அதாவது with effect from the fourteen November two thousand டுவெல்லேருந்து இந்த சிறப்பு சட்டம் வந்தது. இப்போ இதில் செக்ஷன் தேர்ட்டி த்ரீ சப்செக்ஷன் ஒன்று என்ன சொல்கிறது என்று சொன்னால், special court may take cognizance, may தான் இங்கே எடுத்துக்கொள்ளலாம், of any offence without the accused being committed to it for trial. இப்போ வந்து ஸ்பெஷல் கோர்ட்னா, இப்போ போக்சோ என்றால் அது மகிழா நீதிமன்றம் இருக்குது, அதற்காக அமைக்கப்பட்டிருக்கின்ற, இப்போ உதாரணத்துக்கு இந்த நீதிமன்றம் திருவள்ளூர் இருக்கின்ற சிறப்பு நீதிமன்றம், மகளிர் நீதிமன்றம்னு வச்சுங்களேன். இந்த நீதிமன்றத்தில் எங்கே இருந்து இந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல இருந்தோ இங்கே இருந்தோ என்ன பண்ண, அது வழக்கு விசாரணைக்கு இங்கே அனுப்பப்படவில்லை. அனுப்பப்படாமலேயே ஒரு காவல் அறிக்கை தாக்கல் செய்கிறார்கள் நீதிமன்றத்தில், அல்லது ஒரு புகார் ஒன்று கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், இந்த அக்யூஸ் ஆனவர், இதற்கால இந்த அக்யூஸ் ஆனவர் இந்த நீதிமன்றத்திற்கு மேல் விசாரணைக்கு அனுப்பப்படாமலேயே இந்த ஸ்பெஷல் கோர்ட் இருக்குதுல்ல, சிறப்பு நீதிமன்றம், அதை வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்கிறதான் இந்த பிரிவு section thirty three subsection one of POCSO Act two thousand twelve. Committal proceeding flow chart மாதிரி பார்த்தோம். பிஎன்எஸ்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல, Criminal Rules of Practice two thousand நைன்டீனில், ஜேஜே ஆக்ட் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில், போக்சோ ஆக்ட் டூ தௌசண்ட் டுவெலில் இந்த சட்டங்கள்லாம் எந்தெந்த பிரிவுகள் இருப்பதை பார்த்தோம். மற்ற சட்டங்களில் ஏதாவது இருந்தாலோ அல்லது இதே சட்டத்தில் ஏதாவது வேறு பிரிவுகள் சொல்லப்பட்டிருந்தாலோ அதை கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்கள், எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே போன்று இந்த வீடியோவை பார்க்கின்ற மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி மேலும் ஒரு ஃப்ளோ சார்ட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.